இயல்பு என்னன்னா அது தனித்து செயல்படாது. மனதினுடைய இயல்பு, மனம் எப்படி செயல்படும்னா வினையினுடைய தொகுதியிலிருந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலைக்காரன் மனம். அந்த வினையினுடைய இதைத்தான் செயல்படுத்துமே தவிர மனம்னு ஒண்ணு தனியா கிடையாது. வினை இருந்தாதான் மனம், வினையினுடைய செயல் தான் மனதுடைய செயல். அப்ப மனம் தனித்து இயங்காது, அது ஏதாவது ஒண்ணு பற்றிக்கிட்டு தான் நிற்கும். அது வந்து நமக்கு வினையை பற்றிக்கிட்டு வினையை செயல்பட்டுக்கிட்டே இருந்தா நமக்கு என்ன ஆகும்? வினை வந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா அதுல இருந்து மெதுவாக கலட்டி விடணும். அந்த முதலாளிட்டு அவன் சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கான், அந்த வேலைக்காரனை மெதுவாக கலட்டி விட்டுறணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாம ஒரு வேலை கொடுத்துடணும் அவனுக்கு. அந்த முதலாளிட்ட நம்முடைய விரோதிட்ட வந்து அவன் சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கான் அந்த அடியாள். அந்த அடியாள் வச்சுதான் நமக்கு தொந்தரவு, அப்படிதானே? நம்ம அந்த அடியாளை மெதுவாட்டு நம்ம சைடுக்கு இழுக்கணும்னா அவன் செய்யற வேலையை செய்யறதை விட்டுக்கிட்டு நாம ஒரு வேலை கொடுத்து நம்ம வேலையை செய்ய முடியாது அவனை வச்சிடணும். புரியுதுங்களா? அவனை அங்கிருந்து பிரிச்சு எடுக்கணும். இப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? இறைவன் திருவடியில நம்முடைய மனசை இந்த அடியாளை கொண்டு போய் ஒப்படைக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் இந்த அடியாளை கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணணும். கண்ணன்ட கொண்டு இறைவன் திருவடியில கொண்டு இந்த மனதை கொண்டு ஒப்படைக்கணும், சரணாகதி ஆகணும். இவன் சும்மா இருக்க மாட்டான். அப்ப அவனுக்கு ஒரு வேலையும் கொடுத்து இது இரி சும்மா வினை கடான்னு சொல்லி போட்டணும். அவன் எப்படி இருப்பான்? ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங் இருந்தா இருப்பான். சும்மா இரான். மனம் சும்மா இருக்கவே செய்யாது. அப்ப அதுக்கு ஒரு பற்றுக்கோடு, ஒரு பிடிப்பு வேணும்னா ஒரு உணர்வை கொடுத்துட்டோம்னா அங்க நின்றும். அந்த உணர்வு தான் இந்த வலிங்கிற உணர்வு மாதிரி ஒரு உணர்வு தான் தீட்சை கொடுக்கறதுனால இருக்கு. தீட்சை கொடுக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, மெய் உணர்வு, மனம் அதை பற்றி அதுலேயே லயிச்சு நீங்க நிக்கணும். அவ்வளவுதான். வினையை பற்றி நின்னா வினை ஆக்ட் பண்ணிருங்களா? வினை நடக்கும்லவா? வினை நடக்க நடக்க மேலும் மேலும் நல்லதை கெட்டதை கூடுதலோ குறவோ வந்துகிட்டே தானே இருக்கும். அதுல இருந்து விடுபட வைக்கணும்னா அதுக்கு வேற ஒரு வேலை கொடுத்துட்டீங்கன்னா அதுல இருந்து விடுபட வச்சிடலாம்ல. நம்ம புத்திசாலித்தனமா செய்யக்கூடிய வேலை, புதுசாட்டு ஒண்ணு வினை உருவாகாம சரணாகதி ஆகும். பிராப்த வினையை செயல்பட விட்ட விடாம அதே மனதுக்கு இன்னொரு வேலை கொடுத்துறோம். அப்பதான் இந்த ரெண்டுல இருந்து விடுதலை. இந்த ரெண்டுல இருந்து விடுதலை ஆனா மட்டும்தான் மனம் அந்த உணர்வை பற்றி மெய்ப்பொருள்ல இருந்தா மட்டும்தான் மெய் உணர்வு பெருக பெருகத்தான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து வந்தாதான் ஞான கனல் பெருகி கண் ஒளி பெருகி அந்த திரை மறைப்பு அற்று போகும்.
இதுதான் சாதனை.
ம்.
இதை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. திரைகள் அற்று போகணும்னா, திரைகள் இல்லாம போகணும்னா இந்த நிலையில இருந்தா மட்டும்தான் சாத்தியம்.
ம். ம். அந்த உணர்வு எப்பவும் இருக்குமா?
இருக்கிறதுக்கு நீங்க பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும்.
ம்.
அதுதான் தவம்.
ம்.
தவம்னா என்னன்னா அந்த மெய் உணர்வை எப்போதும் இருக்கிற மாதிரி நீங்க உங்களுடைய பயிற்சியில முயற்சியில வரணும்.
ம். ம்.
நீங்க எவ்வளவு பாவம் எவ்வளவு வினைகள் உங்கள்கிட்ட இருக்குதோ அது தீர்ற வரைக்கும் உங்களுடைய முயற்சி தொடரணும்.
ம். இருந்துட்டே இருக்கும். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு ரேஷியோல இருக்கும்.
ம்.
அவங்க அவங்க செய்த பாவமோ புண்ணியமோ அதுக்கு தகுந்தபடி அது கூடுதலோ குறவோ சீக்கிரமோ கொஞ்ச நாளாயோ கிடைக்கும்.
ம். ம்.
அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய தவம் சாதனை தொடரணும்.
ம்.
அது உங்க கையில தான் இருக்கு.
ம்.
இதை வந்து வேற யாராவது கொடுக்க முடியுமா? யாராவது சாமியார் உங்களுக்கு ஞானம் தந்துரு, உங்களுக்கு மோட்சம் தந்துருன்னா
ம்.
முட்டாள்னு அர்த்தம். ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மோட்சம் கொடுக்க முடியாது. நாம செய்த பாவத்தை நம்ம தான் அழுது தொலைக்கணும்.
ம். ம்.
செய்த பாவத்தை எல்லாம் அழுது தொலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
உங்க கஷ்டங்கள் எல்லாம் அழுது தொலைங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இப்படிதான் அழுது தொலைக்கணும்.
ம். ம்.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து.
ம்.
நம்ம விடக்கூடிய கண்ணீர்ல நம்ம குளிக்கணும். அந்த அளவுக்கு கண்ணீர் விடணும்.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு மெய் உணர்வு நம்ம நின்று தவம் செய்யணும்.
ம். ம்.
கண் மணியில அந்த உணர்வுல அப்படியே நிலைச்சிருந்து விழித்திருந்து தவம் செய்ய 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 கண்ணீர் ஆறா பெருக்கெடுத்து ஓடும்.
ம். ம்.
இதுதான் அந்த அனுபவ நிலை, மேலும் மேலும் வளரக்கூடிய நிலை.
ம்.
வேற எதை பத்தியுமே யோசிக்காம சிந்திக்காம மனசை அலைபாய விடாம இந்த ஒரு தவத்துல அப்படி நிலைச்சு நில்லுங்க.
ம். ம். ம்.
இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் சரி இதைதான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
வெவ்வேறு மொழிகள்ல வெவ்வேறு பரிபாஷையாட்டு மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்களே தவிர இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை.
ம். ம். ம்.
எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்காரு, பார்க்க முடியுமா? முதல்ல நமக்குள்ள பார்க்கணும்.
பார்க்கணும்.
நமக்குள்ள பார்த்தா மட்டும்தான் எங்கேயும் பார்க்க முடியும்.
ம்.
நமக்குள்ள பார்க்கறதுக்கு இது ஒண்ணுதான் ஒரே வழி.
ம்.